Mahanadhi சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப குமரனுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு இல்லையா? தெரிஞ்ச உண்மைய ஃபோன்ல வந்து பார்த்தீங்கன்னா, வீடியோ ஆதாரத்தோட எடுத்து வச்சிருக்கிறாப்ல. அத நேரா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல குடுத்து பசுபதிய புடிச்சு குடுக்கறத விட்டுட்டு, நேரா போயிட்டு பசுபதி கிட்ட வீரவசனம் பேசுறேங்கிற பேர்ல, "நீ எல்லா உண்மையும் எனக்கு தெரியும். நீ தானே வெண்ணிலாவ மாடியிலிருந்து அடிச்சு தள்ளுன. இப்ப வந்து சூர்யா விஜய் மேல பழிய போட்டிருக்கியா?" அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, "நான் கூடிய சீக்கிரத்துல உன்னைய புடிச்சு குடுக்குறேன் பாரு" அப்படின்ட்டு போயிடுறாப்ல. இப்ப பசுபதி வந்து சும்மா விடுவாப்லயா குமரன? இப்ப குமரன் வந்து நேரா வீட்டுக்கு இல்லன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகாம நடு ரோட்ல வண்டிய நிப்பாட்டிக்கிட்டு காவேரி கிட்ட முதல்ல உண்மைய சொல்லுவோம் அப்படிங்கிற பேர்ல ஃபோன் பண்ணி காவேரி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டாப்ல. ஆனா உண்மைய சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுதே பசுபதி பின்னாடியே காரை எடுத்துக்கிட்டு வந்து நம்ம குமரன இடிச்சிடுறாப்ல. குமரனும் இப்ப விழுந்துடுறாப்ல. ஃபோனும் போய் தனியா விழுந்துருது. ஸோ இப்ப ஆதாரம் அந்த ஃபோன்ல தான் இருக்கு. இதுக்கப்புறம் குமரனோட நிலைமை என்ன ஆகப் போகுது அப்படிங்கிறது தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.